அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். ஆவணி மாசத்தில் வளர்பிறையில் வருகின்ற பஞ்சமி ரிஷி பஞ்சமி அப்படின்னு சொல்லுவாங்க. சப்த ரிஷிகளை வந்து நினைத்து அவர்களுக்கு விதி பிரகாரம் பூஜை செய்வது சிறப்பு. பெண்கள் வந்து அவர்களினுடைய வீட்டு விளக்கு சமயத்தில் மங்கள பொருட்கள், பூக்கள், மஞ்சள், குங்குமம், பச்சை செடிகள், சிறு குழந்தைகள் இவர்களை அறிந்தோ அறியாமலோ தொடுவதோ அல்லது கோவிலுக்கு சென்ற பிறகு இந்த மாதிரி நமக்கு ஏற்பட்டது அப்படின்னு தெரியாமலேயே தெய்வங்களை நாம் வழிபாடு செய்துவிட்டு வருவது, இதெல்லாம் வந்து தோஷத்தின் கீழ் வருவது. இது வந்து புராணத்துல நமக்கு ஒரு கதையாகவே சொல்லப்பட்டுள்ளது. அது வந்து ஒரு பெரிய கதை, அதை பற்றி இப்பொழுது நாம் பேச வேண்டாம். இந்த மாதிரி புராணத்துல நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. அந்த தோஷத்தை போக்கிக் கொள்வதற்கு நாம வியாழக்கிழமையில் ஏகாதசி வரும்போது பூஜை செய்வது அல்லது வருடத்திற்கு ஒரு முறை ரிஷி பஞ்சமி வரும்போது பூஜை செய்வது, இந்த மாதிரி செய்தால் அந்த தோஷம் என்பது நீங்கும். அதை வந்து எப்படி செய்யணும் அப்படின்னா, அது வந்து ஒரு பெரிய ஒரு பூஜையாக சொல்லப்பட்டிருக்கு. ஆற்று மணல் எடுத்து அல்லது வந்து துளசி செடியில் இருக்கின்ற மண் எடுத்து உடல் முழுவதும் பூசிக்கொண்டு நாம் ஸ்நானம் செய்து சப்த ரிஷிகளையும் கலசத்திற்குள் ஆவாகனம் செய்து பூஜை செய்வது. இதெல்லாம் முடியாதவர்கள் இன்றைய தினம் மாலை நேரத்தில் வீட்டிற்கு வெளியில வந்து சப்த ரிஷி மண்டலங்கள், அதாவது வானத்தை பார்த்து ஏழு முறை நமஸ்காரம் செய்வது சிறப்பு. வளர்பிறை பஞ்சமியில வாராகி அன்னையை வழிபாடு செய்வதும் மிகவும் சிறப்பு. வாராகி அன்னைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா, தஞ்சாவூரில் இருக்கக்கூடிய வாராகி அன்னையினுடைய கோவிலில் வாராகி அன்னைக்கு வந்து நவதானியங்களால் அலங்காரம் செய்வது நாம் அனைவரும் அறிந்த ஒன்று. அதனால் வந்து இன்றைய தினம் சப்த ரிஷி பஞ்சமியும் இருப்பதினால ஏழு வகையான தானியங்கள், அது எந்த தானியமாக இருக்கலாம், ஆனால் ஏழு வகையான தானியங்களை வந்து ஒரு தட்டில் வைத்து அதற்கு மத்தியில் தீபத்தை ஏற்றுவது சப்த ரிஷிகளையும் நாம் ஸ்பரிசம் செய்வதற்கு சமானம். அடுத்து வாராகி அன்னைக்கும் நாம் தீபம் ஏற்றின மாதிரி ஆச்சு. மறுநாள் காலையில் அந்த தானியங்களை வந்து நாம் நிலத்தில் வந்து விதைக்கணும், அல்லது நம்ம வீட்டில் தொட்டி இருந்தாலோ அதில் வந்து நாம் போட்டு வைக்கணும். அதுக்கு வந்து நாம் கொஞ்சம் தண்ணீர் டெய்லி விட்டுட்டே வந்தோம் அப்படின்னா அது நல்லா வளரும். அது நல்லா வளரணும் கூட. அப்படி வளர்ந்த பிறகு அதை எடுத்து கோமாதாவிற்கு தருவது இன்றைய தின சிறப்பு பூஜை. வாராகி பூஜை ஒரு பக்கம், ஒரு புறம் வந்து சப்தரிஷி பூஜை, இரண்டும் சேர்ந்த பூஜை இன்றைய தினம் செய்யும்போது பெண்களுக்கு ஏற்பட்ட, தெரிந்தோ தெரியாமலோ பெண்களுக்கு ஏற்பட்ட தோஷம் நீங்குவதோடு மட்டும் இல்லாமல் வாராகி அன்னையினுடைய பூஜையையும் நாம் செய்த மாதிரி ஆச்சு. வாராகி அன்னைக்கு வந்து நாம் பானகத்தை நைவேத்தியமாக வைத்து தூபத்தை போட வேண்டும். அப்படி தூபம் போடும்போது இன்றைய தினம் வெண்கடுகு தூபம் போடுவது ரொம்பவே சிறப்பு. அந்த வெண்கடுகோடு சேர்த்து கொஞ்சமாக சர்க்கரை போட்டு அடுத்து வந்து அதாவது கொப்பரை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது தேங்காய் வந்து தண்ணீர் இல்லாமல் அப்படியே கொப்பரையாக மாறும். அதை கொஞ்சம் எடுத்து துருவி அதை வந்து அந்த தூபத்தில் போடுவது. வெண்கடுகு, சர்க்கரை, அதாவது இந்த கொப்பரை, இந்த மூன்றையும் நாம் வந்து அந்த தூபத்தில் போட்டு சாம்பிராணி புகையும் அதில் போட்டு, அதாவது சாம்பிராணியும் அதில் போட்டு வீடு முழுவதும் நாம் தூபம் காட்டினோம் அப்படின்னா இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமையாகவும் இருக்குது. திருஷ்டிகள் ஏதாவது இருந்தால் அந்த திருஷ்டிகளும் அகலும். ஆக இன்றைய தின பூஜையில் திருஷ்டி அகழ்வதோடு வாராகி அன்னை பூஜையோடு சப்தரிஷி பூஜையும் சேர்த்து நாம் ஒரு சின்ன ஒரு பதிவில் அனைத்தையும் சேர்ந்த மாதிரி ஒரு தூபத்தையும் ஒரு தீபத்தையும் ஏற்றும்போது மூன்று விதமான சிறப்புகளும் நமக்கு ஏற்படும் வகையில் ஒரு அரிய அற்புதமான பூஜையை பார்த்தோம். இதோடு வாராகி அன்னைக்கு பானகத்தையும் நைவேத்தியமாக வைத்து வாராகி அன்னையை வந்து நாம் மனசார வழிபாடு செய்வது, மாதுளை முத்துக்களில் தேன் கலந்து அன்னைக்கு நைவேத்தியமாக வைக்கும்போது செல்வ வளம் அதிகரிக்கும் அப்படின்னு வாராகி மாலை அப்படின்ற ஸ்லோகத்திலேயும் நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. உங்களால் எது இன்றைய தினம் முடிகின்றதோ அதை செய்யும்போது சப்த ரிஷிகளினுடைய ஆசீர்வாதம், வாராகி அன்னையினுடைய ஆசீர்வாதம் ஏற்படும். இத்தனை பூஜைகளையும் செய்து வீட்டிற்கு வெளியில வந்து வானத்தை பார்த்து சப்த ரிஷிகளும் அங்கு வந்து நட்சத்திரங்களாக இருப்பதாக பாவித்து அவர்களை வந்து நாம் வணங்க வேண்டும். இது நம்முடைய கடமை. ஏன்னா நாம் வந்து நம்முடைய கோத்திரம் இருக்குது அப்படின்னா சப்த ரிஷிகளினுடைய கோத்திரங்களில் ஏதோ ஒன்று மூலமாகத்தான் நம்முடைய கோத்திரமும் இருக்குது, அவர்களுடைய வரிசையில் வந்தவர்கள் அப்படின்னும் சொல்லப்படுகின்றது. அதனால் அவர்களை இன்றைய தினம் நாம் வணங்குவது நமக்கு எல்லா விதத்திலேயும் சிறப்பை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுடைய பிள்ளைகளுக்கும் சொல்லி அவர்களையும் வானத்தை பார்த்து வணங்கச் சொல்லுங்கள். சப்த ரிஷிகளினுடைய ஆசீர்வாதம் என்பது கிடைக்கும். நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.